அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நட்பு, kural எண் எழுநூற்றி எண்பத்தி ஏழு. அழிவினை நீக்கி ஆறு உய்த்து அழிவின்கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. நண்பனுக்கு நண்பன் செல்லும் தீய வழியிலிருந்து அவனை விலக்கி அவனை நல்வழிப்படுத்தி அதையும் மீறி அவனுக்கு துன்பம் நேருகையில் அவனுடன் சேர்ந்து தானும் அந்த துன்பத்தில் ஆழ்ந்து உழல்வதாம் நட்பு. When a friend goes in a bad way, removing him from that way and steering him into a good path, and if he is in trouble, taking the same suffering is considered as friendship. இது மிக மிக அருமையான குறள். ஆனால் நடைமுறைக்கு மிக மிகவும் கடினமான குறள். என்ன சொல்றார் ஐயன் அப்படின்னா, உன்னுடைய நண்பன் தீய வழிகளில் செல்லும் பொழுது அவனை அதிலிருந்து நீக்க வேண்டும், விலக்க வேண்டும். தீய வழிகள்னா என்னங்க? சோம்பேறியாக சோம்பி கிடக்கிறது, தொழிலுக்கு போகாமல் இருக்கிறது, பணம் சம்பாதிக்காமல் இருக்கிறது, தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, போதை பழக்கத்துக்கு ஆட்படுறது, வெட்டியாக ஊர் சுற்றுறது, ஊர் வம்ப விலைக்கு வாங்கிறது, எல்லாத்துக்கூடும் சண்டை போடுறது, ரவுடிசம் பண்ணுறது, குண்டா சட்டத்தில் கைது செய்யப்படக்கூடிய அளவுக்கு என்னென்ன குற்றங்கள் இருக்கிறதோ அத்தனையும் செய்வது, எப்போ பார்த்தாலும் மற்றவங்களை பற்றி புறம் கூறிக்கொண்டே இருப்பது இருப்பது கடும் கோபம் கொள்வது, இது எல்லாமே தீய வழிகள் தான். இது இல்லாமல் என்ன சிலதற்கு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நூறு தீய வழிகளை சொல்லலாம். நல்ல வழி கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். இந்த தீய வழிகளில் தன் நண்பன் செல்லாமல் அவனை தடுக்க வேண்டும், அல்லது சென்றிருந்தால் அதிலிருந்து அவனை பிடிச்சி கொண்டு வந்து இழுத்து கொண்டு வந்து வச்சுக்கணும். அப்படி சும்மா தீய வழியில் போகாதன்னு மட்டும் இருந்தால் பத்தாது, அவனை நல்ல வழியில் செலுத்த வேண்டும். இது எது தீய வழின்னு சொன்னமோ அதுக்கு மாற்றாக இருக்கிறதா நல்ல வழி. ஆன்மீக தேடல் இருக்கலாம், மற்றவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இருக்கலாம், நிறைய படிக்கலாம், தொழில் செய்யலாம், பொருளீட்டலாம், அதை மற்றவர்களுக்கு உதவலாம், அமைதியாக இருக்கலாம், தியானம் செய்யலாம், உடற்பயிற்சி செய்யலாம், உணவு கட்டுப்பாடு இருக்கலாம். இந்த மாதிரி பல நல்ல வழிகள், உடல் நலத்திற்கும் மனநலத்திற்குமான பல நல்ல வழிகள் இருக்கு. இந்த வழிகளில் அந்த நண்பனை செலுத்தி ஒருவேளை இதையும் மீறி ஊழின் வலிமையால் அவனுக்கு தீங்கு நேரிட்டால், துன்பம் நேரிட்டால், அந்த துன்பத்தின் பொழுது தானும் அந்த துன்பத்தை அனுபவித்து எந்த ஒரு மனிதன் இருக்கிறானோ அவன்தான் மிகச்சிறந்த நண்பன். அவர்கள் இருவருக்கும் இடையில் உள்ளதுதான் ஆகச்சிறந்த நட்பு அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். முதல் ரெண்டு கூட பரவாயில்லைங்க. ஒரு மனிதனை வந்து தீய வழியிலிருந்து கொண்டு வரதும் சரி, நல்ல வழிக்கு செலுத்துறதும் சரி, ரெண்டுமே ஒத்துக்கலாம். ஆனால் அவன் ஒரு துன்பத்தை அனுபவிக்கும் பொழுது தானும் அந்த துன்பத்தை சேர்ந்து அனுபவிக்க வேண்டும் என்று சொல்கிறார் அல்லவா, அங்கதான் கொஞ்சம் இடிக்குது. இப்படி யாராவது செஞ்சிருக்காங்களா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒன்று, பாரி மன்னனுடைய பிள்ளைகள் பாரி மகளிர், அங்கவை சங்கவை. கபிலர். பாரி மன்னன் மூவேந்தர்களுடைய படையெடுப்பின் காரணமாக போரில் மரணமடைகிறான். அந்த மகளிர், அந்த குழந்தைகள் இருவரும், பெண் குழந்தைகள் இருவரும் நிர்கதியாக நிற்கிறார்கள். அவர்களுக்கு திருமணம் செய்து அவர்கள் வாழ்க்கையில் ஒரு வழிமுறையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கபிலர் மெனக்கெடுகிறார். அப்பொழுது அவர் பலவிதமான பாடல்களை பாடுகிறார். இறுதியில் அந்த பெண்களுக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டு தான் வடக்கிருந்து உயிர் நீக்கிறார் அப்படிங்கிறது வரலாறு. இவ்வளவு மெனக்கெடணுங்களாங்க கபிலர். பாரி பிள்ளைகள் கல்யாணம் பண்ணானே, கல்யாணம் பண்ணாட்டி போனானே, பாரி செத்து போனானே, உயிரோடு இருந்தானே. இவர் நல்ல புலவர், சங்ககால புலவர், சங்க இலக்கியங்கள் மிக அதிக பாடல்கள் எழுதிய புலவர். அவர் போய் வேற யாரையாவது பத்து பாடி இருந்தால், வேற யாராவது நாட்டு மன்னன் கூட போய் சேர்ந்திருந்தா அவர் ஆயுசுக்கும் சாப்பாடு கிடைக்கும், நல்ல இடம் கிடைக்கும், துணிமணி கிடைச்சிருக்கும். அதை மீறி ஏன் அவர் பாரியினுடைய செத்துப்போன பாரியினுடைய பிள்ளைகளுக்காக அவ்வளவு மெனக்கெடணும்? அதுதாங்க நட்பு. அந்த பிள்ளைகளை தன் பிள்ளைகளாக கருதி அதற்காக அவர் அத்தனை வேலைகளையும் செய்தார். இறுதியில் அவர் வடக்கிருந்து உயிர் நீத்தார்ங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் தன்னுடைய நண்பன் கண்ட கனவுகளுக்காக, அந்த பிள்ளைகளுக்காக அவர் இயற்கையாக மரணம் அடையும் வரையிலும் வாழ்ந்திருக்கலாம். அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் அப்படிப்பட்ட கபிலர் தாங்க இந்த திருக்குறளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இன்னொரு மனிதர் எனக்கு தெரிந்தவர், அவர் உங்களுக்கு தெரியாதவர், எங்கள் ஊரில் வயதில் மூத்தவர், இப்பொழுது இறந்து போய்விட்டார். அவர் சிறு வயதில் ஒரு நண்பன் அவருக்கு இருந்திருக்கிறான், பள்ளிக்கூட நண்பன். அவன் ஏழை, அவன் ஓட்டு வீட்டில் தான் இருந்திருக்கிறான், குடிசை வீட்டில் பாயில் தான் படுப்பான், கிழிந்து போன பழைய துணிகளைத்தான் போட்டுக்கொண்டு வருவான். அந்த காலணி கூட வந்து ஷூ போட மாட்டான், செருப்பு போட்டு வருவான். இவன் கூடவே இந்த பணக்கார வீட்டு பையனும் வளர்ந்துருக்கு. அந்த பணக்கார வீட்டு பையன் சிறு வயதில் அவனால் பெருசாக ஒன்றும் பண்ண முடியல. கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த நண்பன் எப்படி உடை உடுத்துகிறானோ அதை போன்றே உடை உடுத்தினான். அந்த நண்பன் பாயில் படுத்துறங்குவதால் இவனும் பாயில் படுத்துறங்கினான். அந்த பையன் மின்விசிறி இல்லாமல் குளிர்சாதன பெட்டி இல்லாமல் அவன் உறங்குவதால் இவனும் அப்படியே உறங்கினான். அவன் சாப்பிடுவதைப் போன்றே இவனும் கூழும் கஞ்சியும் குடித்தான். இப் காலில் வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் செருப்பு என்று சொல்லக்கூடிய செருப்பையே அணிந்தான். எங்கே சென்றாலும் மிதிவண்டிகள் சென்றான். அவனுக்கு காரில் போகிற அளவுக்கு வசதி இருக்குது, இருந்தாலும் மிதிவண்டிகள் சென்றான். அவருடைய பெற்றோர்களும் மற்றவர்களும் சொன்னதை கூட அவன் கொஞ்சம் கூட அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
பின்னால் அவன் அந்த குடும்பத்தினுடைய பரம்பரை தொழிலுக்கு வருகிறான், ஒரு தொழிலதிபராகிறான். அப்பொழுதும் அவன் அப்படியே இருக்கிறான். தன் நண்பனை கையை பிடித்து மேலே ஏற்றி அவனுக்கும் ஒரு நல்ல வாழ்வை அமைத்து கொடுத்து அவன் தன்னுடைய சுகத்தையெல்லாம் அனுபவிக்கும் பொழுது இவனும் தன் சுகத்தை அனுபவிக்கிறான். இது இந்த மாதிரி வாழ்ந்ததுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. தீய வழியில் இருக்கிறவங்களை பிடிச்சி கொண்டு வர்றதுக்கு பல பேர் பண்ணியிருக்கிறாங்க. அவர்களை நல்வழிப்படுத்துறதுக்கும் பல பேர் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கும் தெரிந்தவர்கள், எனக்கும் தெரிந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். அப்போ இந்த மூன்றாவது குணம்தான் மிகவும் சற்றே கடினமான குணம். அந்த குணத்தையும் கொண்டு நண்பன் எப்படி போனா என்ன, தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்காம நண்பனும் தன்னை போல் நல்ல வழியில் வர வேண்டும். ஒருவேளை நண்பனுக்கு துன்பம் ஏற்பட்டால் அத்துன்பத்தை தானும் அனுபவிக்க வேண்டும் என்று கருதும் நட்பே சிறந்த நட்பு அப்படின்னு வள்ளுவர் இதில் சொல்றார். அழிவினை நீக்கி ஆறு உய்த்து அழிவின்கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. நாள் சிறக்கு நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், விஷய தலைவர், கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நாளூர். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.